தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நேற்று கனமழை வெளுத்து வாங்கியது. திண்டுக்கல்லில் 3 மணி நேரமாக கொட்டி தீர்த்த மழையால் சாலைகள், ரயில் பாதைகள் வெள்ளக்காடாகின.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கிய மழையால் குளிர் சூழல் நிலவியது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டித்தீர்த்த மழையால் அப்பகுதி ஓடையில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பள்ளத்தை நோக்கி சேரும் சகதியுமாக மழைநீர் பெருக்கெடுத்ததால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்த நிலையில் முத்துலாபுரம் பகுதியில் சூறாவளி காற்றுடன் ஆலங்கட்டி மழை பெய்தது. கோவில்பட்டி ஸ்டாலின் குடியிருப்பு பகுதியில் மழையால் ஆட்டம் கண்ட வேப்பமரம் விழுந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் மரத்தை வெட்டி அகற்றினர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இடி மின்னலுடன் பலத்த காற்று வீச மணப்பாறை, வையம்பட்டி, ஆலத்தூர், மலையடிப்பட்டி, தாமஸ் நகர் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் பெய்த மழையால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. திண்டுக்கல்லில் மாலை 5 மணிக்கு மேல் தொடங்கிய சாரல் மழை இடியுடன் கூடிய கனமழையாக வெளுத்து வாங்கியது. திண்டுக்கல், வேடச்சந்தூர், சின்னாளப்பட்டி, ஆத்தூர், தர்மத்துப்பட்டி, பிள்ளையார்பாளையம் பகுதிகளில் 3 மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த மழையால் திண்டுக்கல் ரயில் பாதைகள் மற்றும் சாலைகள் வெள்ளக்காடாக காட்சியளித்தன. இதனால் குறைந்த வேகத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டன. சாலைகளில் ஆறுகள் போன்று மழைநீர் தத்தளித்ததால் திண்டுக்கல் கரூர் ரயில்வே சுரங்கப்பாதைகள் மூடப்பட்டன. இதனால் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் பரிதவித்தனர்.
வேடப்பட்டி தாண்டி இருக்க வீட்டில் குழந்தைங்கள்லாம் போயிருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்துலாம் போனோம்னா 3 மணி நேரமாக மழை பெய்யறதுனால ஒத்தக்கடை பாலத்தை கிராஸ் பண்ணி இங்கே போகவே முடியல.
இதற்கிடையே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் திருவண்ணாமலை, விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல நாளை மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.